வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வேர்க்கடலை செடிக்கு தண்ணி பாய்ச்சுற வீடியோ தாங்க. இப்போ காராமணி செடி பாருங்கள், இலையே இல்லை, கொட்டி போயிருக்கு. காய் சூப்பராக வச்சுருக்கானா, பறிக்கணும். அந்த ரெண்டு சாலை பறிச்சாச்சு, இந்த ஒரு சாலை மட்டும் இருக்குது, பறிக்கணும். சரியான வெயிலுங்க, அடிக்கிற வெயிலுக்கு செடியெலாம் எப்படி வதங்கி போயிருக்கு பாருங்கள். இந்த சைடில் இருக்கிற துண்டுலாம் பாய வச்சாச்சு. இந்த துண்டும் இது கீழே இருக்கிற துண்டு தான் பாய வைக்கல. இப்போ கீழே இருக்கிற துண்டு தாங்க பாய வச்சிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு துண்டு அந்த மாதிரி தான் பாய வைக்க முடியும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பழுப்பு அங்கே வரைக்கும் மாட்டிகிட்டு போயிருக்காங்க. கருப்பு பழுப்பு அங்கே மாட்டிகிட்டு போயிட்டு அந்த ஓரத்துலேருந்து பிட்டு பிட்டாக பாய்ச்சின்னு வருவாங்க. கால்வாய் போடல நாங்கள், அதனால் பழுப்பு மாட்டி அப்படியே பாய வைக்கிறோம். செடியெலாம் சரியான வதங்கி போயிருக்கு, சரியான வெயில் வேறு. உளுந்து பாருங்கள், உளுந்தும் காஞ்சிடுச்சு. அடம்பாக விட்டதுனால சரியாக காய் வைக்கல. இதுவும் பறிக்க வேண்டியது தான். பாருங்கள், தொட்ட உடனே வெயில் அப்படியே எப்படி வெடிக்குது பாருங்கள். நல்லா திறமையாக இருக்குது உளுந்து. வாங்க அங்கே போகலாம் தண்ணி பாய்ச்சுற இடத்துக்கு. அங்கேருந்து பழுப்பு போட்டே போயிருக்கோம். அப்புறம் தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் மறுபடியும் கழட்டிட்டு அப்புறம் எந்த கழனிக்கு பாய போகிறோமோ அந்த அப்படியே மாட்டி மாட்டி பாய வைக்க வேண்டியது தான். எந்த கழனிக்குமே நாங்கள் கால்வாய் போடல. செடி வதங்கி போயிருக்கு. இந்த ஈரத்துக்கே உளுந்து பிடுங்கிடணும். பிடுங்கினா தான், இல்லைனா இருக்கிற உளுந்துலாம் ஃபுல்லாக வெயிலே வெடிச்சிடும். என் பையன் பாருங்கள் தண்ணி பாய்ச்சறது. அவருக்கு கொள்ளு மோடுனா ஒரே குஷி. சேத்துல தண்ணி போலியானேண்ணா. அவர் பாருங்க கையாலே தள்ளுறாரு. அவங்க தாத்தா மம்டி வச்சு தள்ளுனா அவர் கையாலே தள்ளுறாரு. தண்ணி ஏறலாங்களா? சரி சரி தள்ளு, பாஞ்சிச்சுமா. நீ தள்ளினோடனே தண்ணி வந்துச்சு நைனா. இந்த சைடெலாம் பாஞ்சிச்சு. அங்கே பாருங்க, அந்த பழுப்பு கழட்டியாச்சு. இப்போது இந்த சைடு பாஞ்ச உடனே இங்கே ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பழுப்பு கழட்டி விட்டா இங்கே பாயும். அதே மாதிரி ஒரு ஒரு பிட்டாக பாய வச்சுக்கினே போக வேண்டியது தான். விவசாயம் பிடிக்குன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு.
பன்னிக்காக இந்த கோணி பையெல்லாம் மாட்டி வச்சுருக்கோம். பன்னி வந்து நாசம் பண்ணிடுது பார்த்தீங்களா, அதனால் கோணி பை சுற்றிய புடவை கிழிச்சு கட்டி வச்சுருக்கோம். நல்ல வெயில் இன்னைக்கு. உளுந்து அடம்பாக இருந்ததுனால சரியாக காய வைக்கல. ஓகே, பாய் மக்களே.